Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வடலூர் நூற்றி ஐம்பத்தி நான்காவது தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழா. ஏழு திரை நீக்கி காண்பிக்கப்பட்ட ஜோதி தரிசனம். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் ஜோதி தரிசனம் செய்தனர். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணையாக வாழ்ந்தவர் ராமலிங்க அடிகளார் என்னும் வள்ளலார். கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மருதூர் என்னும் கிராமத்தில் பிறந்தவர். இறைவன் ஒளி வடிவில் உள்ளார் என்பதை உலகுக்கு எடுத்துரைக்கும் வகையில் வடலூரில் சத்தியஞான சபையை நிறுவிய வள்ளலார் ஏழை எளிய மக்களின் பசியை போக்க சத்திய ஞான சபையில் தர்மசாலையை நிறுவினார். அன்று முதல் இன்று வரை அணையா அடுப்பு எரிந்து பசிப்பிணி நீக்கி வருகிறது. இன்று வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞானசபையில் நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தைப்பூச பெருவிழா நடைபெறுகிறது. நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நேற்று காலை ஏழு முப்பது மணிக்கு தர்மசாலையில் சன்மார்க்க கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து மருதூர், கருங்குழி, மேட்டுக்குப்பம் ஆகிய ஊர்களிலும் நேற்று காலை பத்து மணிக்கு சத்திய ஞானசபையிலும் கொடியேற்றம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இன்று காலை ஆறு மணிக்கு முதல் ஜோதி தரிசனம் நடைபெற்றது. தை மாதத்தில் வரும் பூச நட்சத்திர நாளான இன்று சத்திய ஞானசபையில் ஏழு திரைகள் நீக்கி ஆறு காலங்கள் ஜோதி தரிசனம் காட்டப்படுவது வழக்கம். பொதுவாக தை மாதம் தவிர்த்த பிற மாத பூச நட்சத்திர தினத்தில் ஆறு திரைகள் மட்டுமே நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். தைப்பூசத்தன்று ஏழு திரைகளையும் நீக்கி ஜோதி தரிசனம் காட்டப்படும். கண்ணாடி கதவுகளில் கருப்பு திரை என்பது மாயாசக்தி, நீலத்திரை என்பது கிரியாசக்தி, பச்சை திரை என்பது பராசக்தி, சிவப்பு திரை என்பது இச்சாசக்தி, பொன்வண்ண திரை என்பது ஞானசக்தி, வெண்மை திரை என்பது ஆதிசக்தி, கலப்பு திரை என்பது சிற்சக்தி என கருமை, நீலம், பசுமை, சிவப்பு, பொன்மை, வெண்மை, கலப்பு என ஒன்றுக்கொன்று ஏழு அடர்த்தி குறைந்து வரும் ஏழு திரைகள் விலக ஜோதி தரிசனம் தெரிந்ததை அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என கோஷத்துடன் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் அதேபோல் உலகின் பல்வேறு வெளிநாடுகளில் இருந்தும் பக்தர்கள் நேற்று இரவு முதல் வடலூரில் தங்கி இன்று அதிகாலை முதல் தரிசனத்தை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து காலை பத்து மணி, பகல் ஒரு மணி, மாலை ஏழு மணி வரை ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்வார்கள் என அறநிலையத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. அதன் பிறகு இரவு பத்து மணி, நாளை காலை ஐந்து முப்பது மணி ஆகிய நேரங்களில் ஏழு திரை விலக்கி ஜோதி தரிசனம் நடைபெறும். வடலூர் தைப்பூச விழாவை ஒட்டி குற்ற நிகழ்வுகளை தடுக்கவும் போக்குவரத்தை சீர் செய்யவும் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தவும் ஆயிரம் போலீசார் சுழற்சி முறையில் பணியாற்ற உள்ளனர். பத்து கண்காணிப்பு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஐம்பது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அன்னதானம் வழங்குபவர்கள் உணவு பாதுகாப்புத் துறையிடம் உரிமம் பெற்ற பிறகே வழங்க வேண்டும். அன்னதானத்திற்கு கொண்டு வரப்படும் உணவுப் பொருட்கள் சுத்தமானதாக இருக்க வேண்டுமென உணவு பாதுகாப்புத் துறையினர் தெரிவித்தனர். இதனிடையே வடலூர் தைப்பூச திருவிழா ஜோதி தரிசனத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் முழுவதும் மது மற்றும் மாமிச கடைகளை முழுவதுமாக மூட மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.